சமீப காலத்துல சட்டசபை கூட்டத்தொடர்ல வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் கள்ளர் பள்ளிகளோட பேரை மாத்தக்கூடாது, அது ஒரு சாதிக்கானது, அந்த சாதி விஷயத்துல போய் வந்து அரசாங்கம் தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாப்புல. மீடியாலையும் பாத்தீங்கன்னா வந்து நீதியரசர் சந்துரு அவர்கள், ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்கள் இந்த மாதிரி பேரை சாதி பேர்ல வந்து ஸ்கூல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்து ஒரு மனு கொடுத்திருப்பாப்புல இன்றைய தமிழக முதல்வரிடம். என்ன நடக்குது, இந்த கள்ளர் பள்ளினா என்ன, அதோட வரலாறு வந்து பாத்தீங்கன்னா வந்து எங்கிருந்து ஆரம்பிக்குது, இது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நான் உங்கள் ஏழுகோட்டை நாட்டை சேர்ந்த சோழபாண்டியன். பிரிட்டிஷ் இந்தியா காலகட்டத்துல இந்த இருந்த அப்ப இருந்த வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ் பிரசிடென்சி, மராட்டியா, குஜராத், உத்தரப்பிரதேஷ் இந்த மாதிரி ஒட்டுமொத்த மாகாணங்கள்ல வந்து என்ன பண்றாங்கன்னா இந்தியாவில இருந்த பூர்வகுடி மக்களை வந்து தனியா கிளாசிஃபை பண்ணி அவங்கள்ட்ட இருந்து மக்களை, அதாவது பொதுமக்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து டிவைட் பண்ணி பிரித்தாளும் சூழ்ச்சி கையாளுறதுக்காக குற்றப்பரம்பரை சட்டம், அதாவது இங்க இருந்த ராஜ்புத் ஆர்மி, பாண்டியன் ஆர்மி, சோழர் ஆர்மி, அது போக வந்து பாத்தீங்கன்னா வந்து மாலவாஸ் ஆர்மி அப்படின்னு சொல்லி காலங்காலமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்ணின் மைந்தர்களாகிய இந்த மன்னர்களுடைய படையில இருந்து போர்ப்படை தளபதிகளாகவும் போர் வீரர்களாகவும் இருந்த அந்த மக்களை ஒடுக்குறதுக்காகவே என்ன செய்யறாங்கன்னா, ஏன்னா அவங்க வந்து எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தாக்குதல் நடத்துறாங்க. பிரிட்டிஷ்காரங்க வந்து ஃபைட் பண்ணாங்க, எதிர்த்தாக்குதல் நடத்துறாங்க. மற்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழ்நிலை போயிருது, ஒரு அக்ரிமெண்ட் வந்து சப்மிட் ஆயிருது. அப்ப என்ன பண்றாங்கன்னா குற்றப்பரம்பரை சட்டம், அதாவது கிரிமினல் ட்ரைப் ஆக்ட் அப்படின்னு சொல்லி அந்த சிடி ஆக்டை வந்து பாத்தீங்கன்னா இந்தியாக்குள்ள கொண்டு வராங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா தமிழ்நாட்டுல வந்து அப்ப இருந்த தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லுவாங்க. ஸோ மெட்ராஸ் பிரசிடென்சில வந்து இங்க இருக்க என்டையர் மெட்ராஸ் பிரசிடென்சில வாழக்கூடிய கள்ளர்களுக்கும் மறவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரப்ப என்ன ஆகுதுன்னா அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க குறவர் சமுதாயம், வளையர் சமுதாயம், காட்டு நாயக்கர் சமுதாயம் சொல்லி வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு சமுதாயத்தின் மீது வந்து இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. சோ இந்த சிடி ஆக்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எக்ஸிக்யூட் ஆகிறப்ப இதோட கோரமுகம் என்னம்னா, நைட் ஆன, அதாவது இரவில் வந்து ஆண்கள் வீட்டில் தங்கக்கூடாது, ஆஹ் காவல் நிலையத்தில் தான் தங்கணும், பிரிட்டிஷ்காரர்களுடைய காவல் நிலையத்தில் தான் தங்கணும், வெளியூர் செல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாம காவலுக்கு செல்லக்கூடாது. ஏன்னா அன்னைக்கு இருக்க காலகட்டத்துல இங்க இருந்த கள்ளருக்கும் மறவருக்கும் மிகப்பெரிய ஒரு தொழிலாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா போர் தொழில், அதன் அடிப்படையில் உருவான காவல் தொழில். சோ ஒரு வயலோ ஒரு நெல்மணிகளையோ இல்ல ஒரு வணிகர்களையோ பாதுகாக்கக்கூடிய அந்த காவல்காரர்கள்லாம் வந்து இவங்க திகழ்ந்து கொண்டிருந்தாங்க. அதை என்ன பண்றாங்கன்னா அந்த காவல் உரிமையை பறிக்கிறாங்க. இந்த காவல் உரிமையை பறிச்ச உடனே ஒரு சமுதாயத்தோட ஒரு வாழ்வாதாரமா இருக்கக்கூடியது அந்த காவல் உரிமையை தான். அந்த காவல் உரிமையை வந்து பறிக்கப்படும் பொழுது அந்த மக்கள் எதிர்த்து தாக்க வந்து பாத்தீங்கன்னா வந்து தயாராகிறாங்க. இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டுல நம்ம இப்ப இருக்க மதுரை மாவட்டத்துல கீழக்குயில்குடின்னு சொல்லி வந்து ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல தான் வந்து முத முதலாக கைரேகை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து மிகப்பெரிய ஒரு அடக்குமுறைக்கு வந்து கொண்டு வராங்க. ஆனா அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து பதில் தாக்குதல் நடத்துறதுக்கு தயாராகிறாங்க. அப்ப தங்கள்ட்ட இருந்த ஆயுதங்களை வந்து சேர்த்து கொண்டு பெருங்காமநல்லூர் அப்படின்னு இருக்கிற ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இதனை எதிர்த்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி அன்றைய பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு கலகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலவரத்தை வந்து ஏற்படுத்துறாங்க. அந்த தாக்குதல்ல வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க வந்து அவங்களுடைய நவீன ஆயுதங்களை வைத்து அன்னைக்கு இருந்த பிரமலைக்கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த ஆஹ் அப்பாவி இளைஞர்களையும் பெண்மணிகளையும் வந்து பாத்தீங்கன்னா துப்பாக்கி சூடுக்கு வந்து ஆளாக்கப்படுறாங்க. இந்த துப்பாக்கி சூட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து பதினாறு அப்பாவி பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து இறக்கப்படுறாங்க. அந்த பதினாறு பேர்ல வந்து ஒரு பெண்மணி இருந்திருக்காங்க. அவங்க பேர் வந்து மாயக்காள். அவங்கள துப்பாக்கியால சுட்டதுக்கு அப்புறமும் கூட வந்து அவங்க இறந்து போகல. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா வந்து துப்பாக்கி முனையில் இருக்க மிகப்பெரிய ஒரு கத்தி ஒண்ணு வச்சிருப்பாங்க பிரிட்டிஷ்காரங்க காலத்துல. அந்த கத்தியை வச்சு வந்து பாத்தீங்கன்னா இடது மார்புல வந்து பாத்தீங்கன்னா நேரா வந்து குத்துவாங்க அந்த வந்து போலீஸ்காரங்க. அதன் பின்பு அந்த அம்மா இறந்து போகல. ஏப்ரல் நாலாம் தேதி தான் வந்து ஹாஸ்பிட்டல்லே வந்து அவங்க இறந்து போறாங்க. அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்துல தங்களோட உரிமைக்காண்டி வந்து போராடினாங்க. ஸோ இந்த இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த விஷயம் வந்து பூதாகரமா வந்து பாத்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிக்குது. என்டையர் மெட்ராஸ் பிரசிடென்சி ஃபுல்லா இது வந்து பாத்தீங்கன்னா பேசப்படுது. எப்படி ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்துச்சோ அதே மாதிரி இந்த படுகொலையானது வந்து எதிர்த்து தாக்குதல் நடத்துறப்ப இந்த படுகொலை நடக்குது. இதனை பத்தி வந்து பாத்தீங்கன்னா அப்ப இருந்து பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துல வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு கிளம்புகிறது. ஏன்னா அன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்த ஒரே ஒரு பிரின்ஸ்லி ஸ்டேட்டான புதுக்கோட்டை, அந்த புதுக்கோட்டை தொண்டைமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை நீங்க வந்து இந்த படுகொலை செய்தது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்ட பகுதியிலிருந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாப்புல. ஸோ இந்த மாதிரி வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா இங்கிலாந்து பாராளுமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி விவாதங்கள் வருது. விவாதம் வரப்ப வந்து இது வந்து மத்த கள்ளர் நாடுகளுக்கோ இல்ல மத்த மக்களுக்கோ இது வந்து சேரக்கூடாது, அதற்கு முன்னாடியே இந்த மக்களை வந்து நம்ம சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து இந்த மக்களுக்கு வந்து ஆஹ் ஒரு கல்வி, விவசாயம், கூட்டுறவு அப்படின்னு சொல்லி வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம செஞ்சு கொடுப்போம், அப்பதான் இந்த விஷயம் வந்து வெளியே போகாம பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த மக்களோட இந்த பதினாறு தியாகிகளோட உயிர் தியாகத்துல ரத்தத்துல வந்து எழுதப்பட்டதுதான் கள்ளர் ரெக்ளமேஷன் ஸ்கீம். இது மட்டும் இல்லாம விடுதிகளும் நிறைய வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இது எத்தனை விடுதிகள் இருக்கு, எத்தனை கல்வி நிறுவனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அரசு பதிவேட்டிலேயே வந்து அது இருக்கு, நம்ம அரசு கவர்மெண்ட் கெஜெட்லேயே இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட வரலாறு கொண்ட இந்த ரத்தத்தால் எழுதப்பட்ட இந்த கள்ளர் ஸ்கூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏதோ ஒரு சாதியை ஒழிக்க போறோம், சாதி இல்லாத தமிழ்நாட்டை கொண்டு வர போறோம் அப்படின்ற பேர்ல ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இந்த ஸ்கூல்ல சாதி பேர்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம இருக்க தமிழக முதலமைச்சர்கிட்ட போயிட்டு ஒரு அறிக்கை, ஒரு மனுவை கொடுக்குறாப்புல, இதெல்லாம் நீக்கிருங்க, இதெல்லாம் சாதியின் பேரால வந்து பார்த்தா எழுதப்பட்டிருக்கு. அவர் ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் வந்து படித்தவர், அவர் நீதிபதியா இருந்தவர், அவருக்கு இந்த கள்ளர் ஸ்கூல் எப்படி உருவாக்கப்பட்டுன்றத வரலாறும் தெரியும் அவருக்கு. எல்லாம் தெரிஞ்சே வந்து ஏதோ இந்த ஸ்கூலுக்கு பேருக்கு முன்னாடி இருக்க அந்த கள்ளர்ன்ற வார்த்தையை அப்புறப்படுத்திட்டா சாதி ஒளிஞ்சுன்னு நினைக்கிறாங்க. உங்களால வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல வந்து சேர்றப்ப அந்த குழந்தைகிட்ட வந்து என்ன சாதின்னு சொல்லி சேர்க்கிறாங்களே அதை நீக்க முடியுமா? வேலைக்கு சேர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன சாதின்னு சொல்லி வந்து வேலைக்கு சேர்க்கிறாங்களே அதை நீக்க முடியுமா? ஒரு உதவித்தொகை, அரசு உதவித்தொகை வாங்க போறப்ப வந்து பாத்தீங்கன்னா நீ என்ன சாதின்னு கேட்டு சாதிக்கேற்ற மாதிரி ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், நூத்தம்பது ரூபாய்ன்னு சொல்லி வந்து பிரிச்சு கொடுக்குறாங்களே அதை வந்து நீக்க முடியுமா? அது மட்டும் இல்லாம ஒரு கல்லூரியில் சேர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா நீ என்ன சாதின்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நீ இன்ஜினியர், நீ டாக்டர் சொல்லி பிரிச்சு கொடுக்குறாங்களே அதை வந்து ஏதாவது செய்ய முடியுமா? இந்த மாதிரி ஒட்டு மொத்தமா எல்லா இடத்துலையும் சாதியின் அடிப்படையிலேயே ஒரு மண்ணை ஒரு ஒரு மனிதனின் வாழ்வாதாரத்தையும் வாழ்வியலையும் கொண்டு போகக்கூடிய இந்த காலகட்டத்துல இருக்கு. அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல பிரிட்டிஷ்காரன் காலகட்டத்தை கூட சாதி கேட்டு வந்து இவ்வளவு தூரம் பண்ணது கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த இந்திய அரசாங்கமும் சரி, உங்களுடைய அரசியலமைப்பு சட்டமும் சரி, எல்லா இடத்துலயும் சாதியின் அடிப்படையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடுல இருந்து வேலை வாய்ப்புல இருந்து பொருளாதாரத்திலிருந்து எல்லாத்துலயுமே கொண்டு போயிட்டு இருக்க காலகட்டத்துல ஏதோ இந்த ஸ்கூலோட அந்த பேரை மட்டும் நீக்கிட்டா இது போயிரும்னா நாளைக்கு இன்னொரு இரு வருஷம் கழிச்சு வருவாங்க, வரலாறு தெரியாத ஒரு முதலமைச்சர் வந்து உட்காருவாப்புல அந்த இடத்துல, வரலாறு தெரியாத ஒரு அமைச்சர் வந்து உட்கார்ந்துருப்பாப்புல. அவர் என்ன பண்ணுவாப்புல, இந்த ஸ்கூல் எல்லாத்தையுமே கவர்மெண்ட் ஸ்கூலா வந்து கிளப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அரசு ஸ்கூலா வந்து கொண்டு போயிட்டாங்கன்னா இந்த மக்களுக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு இந்த கல்வி இந்த கல்வி நிறுவனங்கள் வந்து எப்படி வந்து நாளைக்கு இந்த மக்களுக்காக வந்து செயல்படும் சொல்லுங்க? நீங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, அந்த ஸ்கூல்ல வந்து தாழ்த்தப்பட்டவருக்கு இவ்வளவு சீட்டு, இவங்களுக்கு இவ்வளவு சீட்டு அப்படின்னு சொல்லி உங்களோட நவீன இந்தியாவோட கல்விக் கொள்கையிலையும் கல்வி இடஒதுக்கீடு கொள்கையிலையும் உள்ள கொண்டு வருவீங்க. ஆனா இது வந்து அனைத்துக்கும் அப்பாற்பட்டது. அந்த மக்களோட வந்து பாத்தீங்கன்னா வந்து ரத்தத்தினால வந்து உருவாக்கப்பட்டது. அவங்களுடைய முன்னோர்கள் இறந்ததை வந்து மறைக்கிறதுக்காண்டியே வந்து அன்னைக்கு இருந்த ஆங்கிலேய அரசாங்கம் உருவாக்கப்பட்டதுதான் இந்த கல்வி நிறுவனங்கள். இதை வந்து எப்படி வந்து உங்களுக்கு இந்த வார்த்தை சொல்ல போக மனசு வந்துச்சு? நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் ஒரு பழங்குடி மக்களுக்காகவும் நீங்க போராடுறவன், நான் தான் வந்து போராடினேன், என்னோட படம் தான் வந்து ஜெய்பீம்ல வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மாறுதட்டி பேசக்கூடிய ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்கள் இது எப்படி சொன்னார்ன்றதான் வந்து அவ்வளவு தூரம் வலியும் வேதனையுமா இருக்கு. ஒரு இருளர் பழங்குடிகளுக்காக வந்து நீங்க பேசுறீங்கன்னு சொல்ற நீங்க அதே சந்துரு அவர்கள் வந்து இந்த மக்களோட வந்து பாத்தீங்கன்னா வந்து வரலாறையும் இந்த மக்களோட வந்து பாத்தீங்கன்னா எதிர்கொண்ட தாக்குதல்களையும் வந்து பேச முடியாம போனது ஏனோ. சரி, இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்தை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ஆஹ் நம்ம இந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் அண்ணன் கதிரவன் அவர்கள், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் நிறுவனர் அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள், தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவனர் அண்ணன் உசிலை சங்கிலி அவர்கள், முக்குலத்தோர் எழுச்சி கழகம் அண்ணன் we are K Kavikumar அவர்கள், முக்குலத்தோர் ஆஹ் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லி அண்ணன் மருதுபாண்டி அவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய தலைவர்கள், ஐயா முருகன்ஜி அவர்கள் சொல்லி நிறைய பேர் ஒருங்கிணைஞ்சு ஒரு போராட்டத்தை நிகழ்த்தி அதை அரசின் செவிக்கு கொண்டு போய் சேர்த்ததுக்கு பின்பாக இந்த மக்களுடைய ஓட்டு வங்கியை வந்து பாதிக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்காக இன்றைய சட்டசபையில அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து இதை பத்தி எடுத்துரைக்கிறாப்புல. என்ன எடுத்துரைக்கிறாருன்னா, இந்த மாதிரி இந்த சாதியோட க ஸ்கூலு நீங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயம் வந்து ஓரளவுக்கு ஆறுதலான விஷயம்தான். ஆனா இருந்தாலும் அவர் பயன்படுத்தின வார்த்தைகள் எல்லாமே வந்து தவறான வார்த்தைகள் தான். ஏன்னா அது ஒரு சாதி கிடையாது, அது ஒரு ட்ரைபு, டீநோட்டிஃபைடு ட்ரைபு தான் இருந்துச்சு. அதை வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட முதலமைச்சராக இருந்த, தமிழக முதலமைச்சராக இருந்த அதிமுகவை சேர்ந்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் தான் வந்து என்ன பண்றாருன்னா அதை கேஸ்டா மாத்துறாப்புல. இந்தியாவில ஒரு கொடுமையை பாருங்க, இந்தியாவில இருக்கிற மத்த சீர்மரபினர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா டீநோட்டிஃபைட் ட்ரைபா இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டை மட்டும் தான் வந்து டீநோட்டிஃபைட் கேஸ்டா மாத்திட்டாங்க. ஏன்னா சாதி ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட்டோம்னா அந்த மக்களுக்கு உண்டான உரிமைகள் எதுவும் கொடுக்க தேவையில்லை. பழங்குடின்னு இருந்தா அந்த பழங்குடிகளுக்கு உண்டான ஸ்கீம்ஸ், அந்த பழங்குடிகளுக்கு உண்டான அந்த பேங்க்ஸ், இது எல்லாத்தையும் நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. சோ அது எல்லாத்தையுமே இது போக உசிலம்பட்டி பகுதியில ஒரு வேளாண் கல்லூரி இருந்திருக்கு. இந்த மக்களுக்காக வேளாண் கல்லூரி ஓபன் பண்ணிருக்காங்க. அந்த கல்லூரி என்ன ஆச்சுன்னு தெரியல, வரைபடத்திலே காணோம். அதுக்குள்ள ரெக்கார்ட்ஸ் எல்லாமே இருக்கு. அந்த மாதிரி இது எல்லாத்தையும் காலி பண்ணிடலாம்ல. இப்படி சிறுக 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 அந்த மக்களோட உரிமைகளையும் அந்த மக்கள் ரத்தம் சிந்தி பெற்ற உரிமைகள், மரியாதைகள், இது எல்லாமே பிடுங்கப்பட்டே கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. மாதிரி வந்து இந்த கள்ளர் ஸ்கூல்ன்றத வந்து நீங்க வந்து அந்த கள்ளர்ன்ற பேரை எடுத்துட்டீங்கன்னா அது அந்த மக்களோட அடிப்படை உரிமையை கை வைப்பது போல்தான். அந்த மக்களுடைய சாபத்தையோ இல்ல அந்த மக்களுடைய ஓட்டு வங்கியவோ நீங்கள் முழுமையாக வந்து இழக்க வேண்டிய நேரிட வரும். அந்த மக்களுடைய வா காலங்காலமாக உங்களை சபிக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளாக உங்கள் அரசு மாறப்படும். ஸோ அதனால வந்து தயவு செய்து அப்படி ஒரு கொள்கையோ எதிர்காலத்தில் வந்து ஒரு கொள்கையை வைத்திருந்தால் நீங்கள் தயவு செய்து அதை கைவிடுவது உங்களுடைய கட்சிக்கும் நல்லது, உங்களுடைய அரசாங்கத்துக்கும் நல்லது. நீங்க இந்த சமுதாயத்தை இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யவில்லாவிட்டாலும் இந்த மக்களுடைய அடிப்படை உரிமை கை வைக்காம இருந்தாலே போதும். இதற் போக மீண்டும் இந்த ஒரு கள்ளர் கல்விகள், இந்த கள்ளர்ன்ற பேர் நீக்கவும் என்றால் இது மிகப்பெரிய போராட்டமாக இது வெடிக்கும் என்பதை நான் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.